நம்ம ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலையும் சரி, மற்ற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சரி, தேவையான அளவுக்கு ரத்தம் வந்து சேகரிக்கப்பட்டு நிறைய கேம்ப்ஸ்க்கு போய் நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். அதாவது ஒரு ரத்தம் வந்து ஒரு ஆணாக இருந்தால் வருடத்திற்கு 4 முறை 3 மாத இடைவெளியிலும், பெண்ணாக இருந்தால் வருடத்திற்கு 3 முறை 4 மாத இடைவெளியிலும் நம்ம கொடுக்கலாம்னு எல்லாத்துக்குமே அது தெரியும். 18லேருந்து 65 வயசு வரைக்கும் கொடுக்கலாம்னு அதுவும் நமக்கு தெரியும். பட் புதுசாக நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்களும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப அதிகமாக வந்து இப்போ ரத்தம் தேவைப்படுது. எப்படின்னா ஒரு நம்மளுடைய வாழ்வாதாரம், நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் நிறைய பேர் பண்றதுனால, ரொம்ப நேரம் உட்கார்ந்துருக்கிறதுனால, எக்ஸசைஸ் பண்ணாதனால, நிறைய ஒபிசிட்டினால, ஸ்லீப்லெஸ் நைட்னால, ரொம்ப என்ன சொல்ற ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்னால, டயபெட்டிஸ்னால, ரொம்ப அதிகமான என்ன சொல்றதுன்னா ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதுனால நம்மளுடைய வாழ்க்கை முறை மாறிடுச்சு. அதனால வந்து முந்தி காலத்தை விட இயற்கை உணவு சாப்பிடாதனால கூட சொல்லலாம். நம்மளுடைய நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10ல 20 பேர்த்துல ஒருத்தங்களுக்கு நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ சொந்தக்காரங்களோ யாருக்கோ கேன்சர் வர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து இப்போ ஒரு கண்டுபிடிச்சு ரொம்ப கண்ட்ரோல் பண்றதுக்காக நம்ம வந்து எவ்வளோ ட்ரீட்மெண்ட் வந்திருந்தாலும் ரத்தம் வந்து இன்றியமையாத ஒன்று. ரத்தம் வந்து காப்பாத்துறதுக்காகவே நாங்கள் வந்து யூஸ் பண்றோம். இப்போ கேன்சர் பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரேடியோ தெரப்பி ஆகட்டும், இல்லை கேன்சர்ல ஆப்ரேஷன் ஆகட்டும், அல்லது அதுக்கான மருந்து போட்டிருப்பாங்க, நம்மளுடைய இந்த கீமோதெரப்பின்னு சொல்லுவாங்க, அதுக்கான மெடிசன்ஸ் கொடுக்கும்போது கூட திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பிளேட்லெட் கவுண்ட் ரொம்ப, பிளேட்லெட்டா தட்டணுக்கள் ரொம்ப குறைய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி சமயத்துல ரத்தம் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்டு. நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா அது ஒன்று பிளேட்லெட்டாக கொடுப்போம், அல்லது வந்துட்டு தொடர்ந்து ஆர்டிபி, அதாவது ரேண்டம் பிளேட்லெட்னு சொல்லுவோம், அதை கொடுக்கலாம். அல்லது சிங்கிள் டோனார் பிளேட்லெட். நிறைய பேத்துக்கு தெரியாது, வெறும் ரத்தம் மட்டும் தான் கொடுக்குறோம்னு நினைச்சுப்பாங்க. அப்படி கிடையாதுங்க. ஒரு முறை கொடுக்கப்படுகின்ற ரத்தம் வந்து 4 வாட்டி நாங்கள் 4 ப்ராடக்டா பிரிக்கிறோம். ஒன்று வந்து பிளாஸ்மா, இன்னொன்று பிளேட்லெட்டு, இன்னொன்று பிஆர்பிசி, அதுக்கப்புறம் கிரையோபிரெசிபிடேட். இதுல என்னன்னா பிஆர்பிசியில் தான் நமக்கு ஹீமோகுளோபின் இருக்கும், இந்த ஹீம் அந்த ரெட் செல்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். பிளேட்லெட்ல பார்த்தா தட்டணுக்கள் நம்மளோட ரத்தத்தை வந்து உறையாம தடுக்கிறதுக்கான விஷயங்கள் அதுல இருக்கும். அதே போல பிளாஸ்மால பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே புரோட்டீன்ஸ் இருக்கும், ஃபேக்டர்ஸ் இருக்கும். அதை தவிர கிரையோ பிரெசிபிடேட்னு ஒன்று இருக்குது, அதை நாங்கள் ப்ரிப்பேர் பண்றோம் ஃப்ரம் பிளாஸ்மாலேருந்து. அதுல பார்த்தீங்கன்னா லெபைல் ஃபேக்டர்ஸ் நிறைய இருக்குது. அதே போல ஃபேக்டர் 18, ஃபேக்டர் 13 இருக்குது, ஃபேக்டர் 8 இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. வந்து அந்த கேன்சர் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற பேஷண்ட்ஸ்க்கு நம்ம வந்து காப்பாத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கு. ஒரு மாதத்துக்கு நாங்கள் வந்து மினிமம் வந்து 600 பிளட் கலெக்ட் பண்றோம் டோட்டலா, கேம்ப்லயும் சரி, வெளியிலிருந்து வந்து இங்க வந்து கொடுக்குற டோனர்ஸும் சரி. இன்னைக்கு கூட ஒரு பேஷண்ட் பாத்தீங்கன்னா வந்திருந்தாங்க. அவங்க வந்து மயிலாப்பூர் பக்கத்துல வந்திருந்தாங்க. ஏ பாசிட்டிவ் பிளட்னு சொன்னாங்க. அவங்க ஹஸ்பண்ட்க்கு வந்து ஈசோஃபகல் கேன்சர் சொன்னாங்க. அவங்க அழுதாங்க. ஆக்சுவலி நான் வரும்போது பார்த்தேன். நான் என்ன கேட்டேன், ஏ பாசிட்டிவ் பிளட் உடனே ஆர்கனைஸ் பண்ணி அந்த பேஷண்ட்க்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ that அவங்களுடைய ஹீமோகுளோபின் அளவு அதிகம் ஆகலாம், பிளேட்லெட் அளவு அதிகமாகலாம். அவருடைய ரேடியோ தெரப்பி கொடுக்குற மெடிசன் கொடுக்கும்போதோ இல்ல சாரி கீமோதெரப்பி கொடுக்கும்போதோ அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் அதிகமா இருக்கலாம். அதாவது தொடர் ரத்த கொடையாளிகளாக இருந்தால், அதாவது வாலண்டரி பிளட் டொனேஷன்ஸ் ரெகுலரா பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து 85% வரதில்லை. அதாவது ரெகுலர் டோனரா இருந்தா உடம்பு ஃபிட்டா வைக்கணும், ரெகுலரா போகணும், நல்ல குட் ஹேபிட்ஸ் இருக்கணும், நல்லா தூங்கணும், பிளட் ரெகுலரா கொடுக்குறவங்களா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் 85% குறைவா இருக்கு. ஸோ அதனால இது வரைக்கும் நீங்க ஏதாவது தயக்கம் இருந்துச்சுன்னா, ஹார்ட் அட்டாக் கூட அதே மாதிரி தான் 80 to 85% நிறைய பேர் பாப்பீங்க, நான் 35 வயசுல 40 வயசுல ஹார்ட் அட்டாக் வருது, அதெல்லாமும் கூட இங்க கண்ட்ரோல் ஆகுது. தமிழகத்துல வந்து அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு அப்புறமா ராயப்பேட்டா ஹாஸ்பிட்டல் நிறைய நிறைய கேன்சர் பேஷண்ட்ஸ் இருக்காங்க, நிறைய ரோட் டிராபிக் கேசஸ் இருக்காங்க. அதே போல மல்டிபிள் இன்ஜுரிஸோட நிறைய ஃப்ராக்சரோட வராங்க. நாங்க முதலுதவின்னு இல்லை, மெயின் உதவியா நாங்க கொடுக்கறது ரத்தம் தான். இந்த ரத்தத்தை வந்து நாங்க கூறுகளா பிரிக்கிறோம், டெஸ்ட் பண்றோம். முக்கியமான விஷயம் என்னன்னா, எங்களோட டெக்னீஷியன்ஸ் ஆகட்டும், லேப் சூப்பர்வைசர்ஸ் ஆகட்டும், மெயினா வந்த உடனே அவங்களை எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறம் அந்த 10 ml பிளட்டை வந்துட்டு நாங்க கிராஸ் மேட்ச் பண்றதுக்கு முன்னாடி அவங்களோட குரூப்பிங்கை நாங்க செக் பண்றோம், ரீசெக் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ஒரிஜினலா அந்த குரூப் தானான்னு செக் பண்ணுவோம். ரெண்டாவது அவங்களுடைய எல்லா டெஸ்ட்டும் பண்றோம். ஹெச்ஐவி, ஹெப்படைட்டிஸ் பி, மஞ்சக்காமாலைன்னு ஒரு டெஸ்ட் இருக்கு, அதுக்கப்புறமா மலேரியான்னு ஒரு டெஸ்ட் இருக்கு, VDRL பால்வினை நோய், இதெல்லாம் இல்லாத பட்சத்துல அதுக்கப்புறம் ஸ்கிரீன்ல இருந்து அன்ஸ்கிரீனுக்கு அந்த பிளட்டை நாங்க மாத்துறோம். அந்த பிளட்டை தான் நாங்க வந்து பேஷண்ட்ஸ்க்கோ அல்லது அவங்களுக்கு யாருக்கு தேவையோ அவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ பிளட் வந்து ஒரு இன்றியமையாத ஒன்று. It's kind of a transplant. So இது வரைக்கும் கொடுக்கலன்னு நீங்க நினைச்சிருந்தா இனிமே கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். Thank you so much for this opportunity. Thank you.